வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாம்பார் எப்படி வைக்கலாம், குயிக்காக ஈஸியாக எப்படி வச்சிடலாம். இப்போ எங்கேயாவது வெளியே போக வேண்டிய வேலை இருக்கும், இல்லை வெளியே போயிட்டு வந்திருப்போம், டக்குன்னு ஒரு சாம்பார் வந்து நம்ம எதையுமே அரைக்காத வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பாரை நீங்கள் தாராளமாக வச்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க என்னன்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் தாங்க அரைஞ்சி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ஊரில் இருந்து வந்திருப்பீங்க, ட்ராவல் ஒரு சிலருக்கு வந்து வெளியே வந்து ஃபுட்டு ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இட்லி மாவு இருந்ததுன்னா போதும், தோசையோ இட்லியோ ஊற்றிட்டு இந்த சாம்பாரை சட்டுன்னு வச்சிடலாம். இப்போ அதில் வந்து கடுகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய் 2 நல்லா கீனி ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இதையும் பொரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா பொடியாக நறுக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் புளி எதுவும் ஊற்ற போகிறதில்ல, இன்னும் நல்லா புளிப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதனால் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 3 ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். இதில் வந்து நீங்கள் பொட்டுக்கடலை மாவெல்லாம் அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனாலும் அது ஒரு விதமான சாம்பார் இருக்குங்க. அதை கூட நான் இன்றைக்கி ப்ரிஃபர் பண்ணலை. அதை வந்து நம்ம தூள் பண்ணணும் இல்லைங்களா, அதெல்லாம் பண்ண தேவையில்ல. இப்போ தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ரெண்டுமே ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் மிளகா ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் மிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ரெண்டுமே ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆயிலில் இது எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்ட்டு காலையில் ஸ்கூல் பசங்க போகும்போது இல்லை ஆஃபீஸ் போகிறாங்க யாராவது டக்குன்னு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மாதிரி தாங்க பண்ண போகிறோம். இப்போ இட்லி மாவை தான் எடுத்து நம்ம கரைச்சி இதில் ஆட் பண்ண போகிறோம். பொட்டுக்கடலை மாவு இருக்குது அப்படின்னா அதை கூட ஆட் பண்ணலாம். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. அதில் வந்து சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை ஆட் பண்ணலாம். அப்படியே இல்லையா பொட்டு கடலை மாவு இருக்கும் இல்லைங்களா, அதை கரைச்சி ஒரு டைம் ஆட் பண்ணி அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு அரைச்ச மாவு இருக்கும் இல்லைங்களா, அதை தாங்க நம்ம கரைச்சி இன்றைக்கி ஆட் பண்ண போகிறோம். இது முழுக்க வந்து இட்லி மாவில் வைக்கிற சாம்பார் தான். சூப்பராகவும் இருக்கும். டக்குன்னு குயிக்காக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 கரண்டி அளவுக்கு எடுத்துட்டு அதை வந்து தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கரைச்சிக்கலாம். உங்களுக்கு குவான்டிட்டி நிறைய வேணும்னா எடுத்துக்கோங்க இந்த அளவு, இல்லைனா ஒரு கரண்டி அளவுக்கு போதும் அப்படின்றவங்க கொஞ்சம் 2 பேருக்கு தான் அப்படின்னும் போது அது தாராளமாக போதும். இந்த மாதிரி நம்ம கரைச்சிட்டு ஊற்றணும். இல்லைன்னா அதில் வந்து கட்டி கட்டியாக நிற்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஊற்றின உடனேவே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அரிசி மாவு இல்லைங்களா, நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா திக்காயிடும். அது மாதிரி இட்லிக்கு என்னும் போது நல்லா தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நான் இட்லிக்கு தாங்க இதை வச்சுருக்கேன். இட்லியில் வந்து நான் மேலே போட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாம்பாரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சாம்பாரை மிஸ் பண்ணிடாதங்க, ட்ரை பண்ணுங்கள். Thank you.